வணக்கம், வாழ்க வளமுடன். யாராவது அந்த காலத்தில் பெரியவர்கள் வயது முதிர்ந்து மூப்பின் காரணமாக இறக்கும் தருவாயில் இருக்கும்போது, சரி கடைசியாக கொஞ்சம் அவங்க வாயில் கொஞ்சம் தண்ணீர் விடுங்க, போகிற கதிக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அந்த மாதிரி சொன்னாங்க என்ன கொஞ்சம் நோண்டி பார்த்தோம்னா, மரணப்படுக்கையில் இருக்கவங்களுக்கு ஏன் தண்ணீர் கொடுக்குறாங்க, அதுக்கு என்ன காரணம், மருத்துவ காரணம் எதாவது இருக்குதா ன்னு கொஞ்சம் நோண்டி பார்த்தோம்னா சில விடைகள் கிடைக்குது. அதாவது குருஷேத்திர போர் நடந்து கொண்டிருந்தது மகாபாரதத்தில். பீஷ்மரின் தந்தை சந்தனு மகனுக்கு ஒரு வரம் அளிக்கிறார். எப்போது பீஷ்மர் மரணமடைய வேண்டும் என்று விரும்புகிறாரோ அப்போது மரணமடைவார், அது வரைக்கும் அவரோட உயிர் போகாது. அதுதான் அந்த வரம். பத்தாம் நாள் போர் அன்று பீஷ்மர் பாண்டவர் படைக்கு பலத்த சேதத்தை ஏற்படுத்தினார். அப்போது அவருக்கு தான் செய்யும் செயலில் சலிப்பு ஏற்பட்டது. உடன் தான் இறக்க நினைத்தார். அவரின் நிலையை அறிந்த அர்ஜுனன் தேரின் முன்னால் சிகண்டியை நிறுத்திவிட்டு பீஷ்மர் மேல் அம்பெய்தினான். சிகண்டி முன் போர் புரிய விரும்பாத பீஷ்மர் அமைதியாக இருந்தார். அர்ஜுனனின் அம்புகள் அவரது உடலை துளைத்தன. ஒரு உத்தராயண காலத்தில் இறக்க விரும்பிய பீஷ்மர் அம்பு படுக்கையில் உயிரை நிறுத்தி இருந்தார். அவரை தரிசிக்கவும் ஆசி பெறவும் பல அரசர்களும் வீரர்களும் வந்தனர். உடலில் காயங்களுடன் படுத்த படுக்கையாக இருந்த பீஷ்மர் இதனால் மிகவும் களைப்படைந்தார். தாகம் ஏற்படவே அருந்த தண்ணீர் கேட்டார். துரியோதனனும் கர்ணனும் நறுமணம் மிக்க இனிய பானங்களை கொண்டு வந்ததும் அதை அவர் அருந்தவில்லை. அர்ஜுனனை நோக்கி, சாத்திரங்கள் கூறும் வழியில் எனக்கு தண்ணீர் தருவாயாக என ஆணையிட்டார். அர்ஜுனன் தன் காண்டிபத்தை நாணேற்றி பீஷ்மரின் தலைக்கு அருகே ஏவினான். உடனே பூமி பிளந்து பீஷ்மரின் தாயான கங்கை நீர் ஊற்றாக புறப்பட்டு நேராக பீஷ்மரின் வாயின் அருகில் பாய்ந்தது. பீஷ்மரும் அதை பருகி தாகம் தணிந்தார். மங்காத புகழ்பெற்ற பீஷ்மரனுக்கு மரணப்படுக்கையில் ஏற்பட்ட தாகம் கங் கங்கையான அவளது தாயால் தணிந்தது. இதனால் தான் இன்றும் மரணப்படுக்கையில் இருப்பவருக்கு கங்கை எனும் நீர் கொடுக்கும் பழக்கம் இருக்கிறது. நம்ம அதை பைப்பில் பிடிச்சி கொடுத்தாலும் ஒரு நம்பிக்கை, இது கங்கை நீர் என்கிற நம்பிக்கையில் மரணப்படுக்கையில் இருக்கிறவங்களுக்கு அந்த நீர் அருந்த கொடுக்குறோம். அதனால் இந்த மாதிரி நல்ல விஷயங்களை தினந்தோறும் நாம் புதிதாக கற்றுக்கொள்வதை வருங்கால சந்ததிகளுக்கு சொல்லி செல்வோம். வாழ்க வளமுடன்.